எதுக்காக இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
நான் அழறேனா? அதெல்லாம் எதுவும் இல்ல மாமா.
என்ன என்பா, நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன், அதனால ஏதாவது சொல்லி என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா? நான் குடிக்கல, நார்மலா தான் இருக்கேன். நான் தூரத்துல வரும்போதே உன்னை பார்த்தேன், கண் கலங்கிக்கிட்டு இருந்த. என்ன விஷயம் சொல்லு, ஏன் அழுதுகிட்டு இருக்க சொல்லு. என்பா, என்ன அமைதியா இருக்க? நீ எதை நினைச்சு அழுகுறன்னு சொல்லு.
எல்லாம் உங்க தம்பியை நினைச்சுதான்.
குமரனா?
உங்க தம்பி பண்ற காரியம் எனக்கு சுத்தமா பிடிக்கல மாமா.
ஏன் குமரன் என்ன பண்ணா?
2 வருஷமா நான் அவர் கூட எக்ஸ்போக்கு வரேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாரு.
இதுக்காக உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? எக்ஸ்போக்கு உன்னை வேணான்னு சொல்றான்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். போற வர இடத்துல தங்குற இடமோ இல்ல எக்ஸ்போலையோ வசதி இல்லாம இருக்கலாம்ல. வயசு பொண்ணு நீ, உன்னை கூட்டிக்கிட்டு போறதுல ஏதாவது சிரமம் இருக்கணும் தானே அவன் விட்டுட்டு போயிருப்பான். இதுக்கெல்லாமா போய் அழுதுகிட்டு இருப்ப? இன்னும் சின்ன குழந்தையாவே நீ இருக்க என்பா.
அட போங்க மாமா, ஏதாவது சொல்லி என்ன சமாதானப்படுத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்க.